எலா உமா, எலா உமா, அங்க பாரு, உண்மையிலே உங்க மாமியார் துணியை ஆறு அடிச்சுக்கிட்டு போகுது பாரு. போனா போட்டு லட்சி, I don't care. நான் நல்லா ஜாலியா நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கடலினில் ஓடம் மிதப்பது போல நானும் இங்கே ஆற்றில் மிதக்கிறேனே. எக்க எங்க தண்ணியில அடிச்சிட்டு போயிட்ட மொத்தமா? ஆமா சரசு, நானும் சரி பிடிப்பானே பார்த்தேன்னா அவ பாட்டுக்கு விட்டுட்டு இருக்கா தண்ணியில. இனிமே என் மாமியார் கேட்டா என்ன சொல்லுவாளோ தெரியல. அவளுக்கே அவ மாமியார் துணி மேல அக்கறை இல்லைன்னா நம்ம என்ன பண்றது? சரி விடுங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். வந்ததும் அப்படியே துணியோட தண்ணிக்குள்ள குதிச்சா. குதிக்கும் போதே நினைச்சேன் ஆத்தோட துணியை இவ விட போறான்னு. அதே மாதிரி விட்டுட்டாளே. இவ்வளோ நம்பில நம்ம பொருளை ஒரு நாள் இவ்வளோட்ட ஒப்படைக்கப்படாது சரசு. ஒப்படைச்சோன்னு வையி இப்படிதான் விட்டுட்டு எனக்கு என்னன்னு கிடப்பாளுவ மல்லாக்க. ஆமாக்கோ, இப்ப சொன்னியலே இது வாஸ்தவமான பேச்சு. ஆமா எக்கோ, இங்கே தானே பிள்ளைல நின்னாலுவே காணும் ஒருத்தியும். இந்த அந்த பக்கம் தான் புட்டான் பிடிச்சுக்கிட்டு போனாலுவே வருவாளுவே. அவளுக்கு என்ன? நான் சுவாப்பு போட சுவாப்பு போட இந்த பூ மாதிரியே கொஞ்சம் இந்த தண்ணியில அலசி கேட்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள அவ சுவாவர போயிட்டாலோ. உன் மோளாவது பரவாயில்ல, என் வீட்டுல ரெண்டு இருக்கே, அது சரி பாவம் நம்ம தானே துணியை தண்ணிக்குள்ள முக்கணும், சரி துவைச்சு கொடுப்போன்னு அவ வந்து எவ்வளவு ஒருத்தி வந்து நின்னாளா பேரு, ஒருத்தியும் வராண்டா. நீங்கள் தானே ஆத்துக்கு துணி அள்ளிக்கிட்டு வந்தியே துவைங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ பாட்டுக்கு சோவார போயிடுவாளுவே. இல்லை சதீஷ், கோயில் குடையில அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, நல்லா மேளம் இப்படிதானே அடிப்பாவ கோயில் குடைக்கு தசராக்கெல்லாம் நம்ம ஊர்ல கொட்டுக்காரனுவே. அம்மலே அந்த மேளத்தை எங்களுக்கு கொஞ்சம் தாங்கலாம், நாங்களும் அடிக்கிறோம், சூப்பரா இருக்கு. இல்ல நீங்கள் வளம் சின்ன பையல, நீங்கள் வளம் அடிச்சுக்கிட முடிய.
ஆமா சந்தியா, என்னத்துக்கு இப்போ இவ்வளோ பூ உடச்சி வச்சிருக்க? இதை அவ்வளத்தையும் வச்சு என்ன பண்ண போற?
இதை காய வச்சு பவுடராக்கி மூஞ்சில போட்டு தேய்க்க போறேன். எப்படி தேய்ச்சோன்னு வையன் மூஞ்சி நல்லா பள பளன்னு மின்னுமா.
ஓஹோ, இதான் உன் கலரின் ரகசியமா?
ஆமாப்பா சின்ன பொண்ணு, நீயே எடுத்து இதை நல்லா தேயி காஞ்சி அதை காஞ்சதுக்கு அப்புறம் பவுடராக்கி தேய்ச்சி பாரு, நல்லா மூஞ்சி அப்படி பள பளன்னு தங்கம் மாதிரி மின்னும்.
எம்மா எனக்கு தங்க மாதிரிலாம் முன்னாண்டான், கொஞ்சம் இதோட கொஞ்சம் கலர் வந்தால் போதும் உன்னை மாதிரி.
எவ சோனி, ரொம்ப உள்ள அங்கா போவாதவே, பயமா இருக்கு எனக்கு. நான் வந்துட்டேன், இந்த ஒரு செடியை மட்டும் புடுங்கிட்டு வந்துடுறேன் இரு. அதுல சொடுக்கு தக்காளி இருக்கா? ஆமா, நல்லா பழுத்துருச்சு எல்லாம். இரு இரு வாரேன். ஆமா நல்லா பழுத்துருச்சே. ஆ கொண்டா கொண்டா. குமரி வா, இதுல நிறைய பழம் இருக்கு. எங்க சந்தியாக்கு தெரியாம எடுத்து வச்சுக்கிடுவோம், இல்லாட்டினா அவ பார்த்தானா ஐயா கேப்பா. பாவம் சோனி, அவளுக்கும் கொஞ்சம் கொடுப்போம். எவ பூமாரி, நம்ம தானே இது அவ்வளத்தையும் கஷ்டப்பட்டு தேடி எடுத்து பறிச்சோம். அவளை கஷ்டப்பட்டு தேடுனா அவ பாட்டுக்கு சின்ன பொண்ணு அவளும் கதை பேசிக்கிட்டே இருக்காவ. நம்ம கூட வந்து தேடுனவளா சொல்லு, ஒண்ணுமே தேடல, வேற எதுக்கு நம்ம கொடுக்கணும்? பாவம் அவ கண்ணுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்க.
அவ என்ன குருட்டு கபோதியா? கண்ணெல்லாம் நல்லா தெரிய தானே செய்யும், சும்மா நடிப்பா. பாரு, அவ மூஞ்சிக்கு மேக்கப் பண்ணணும்னு மட்டும் ஆவாரம் பூவை தேடி தேடி பறிக்கால. அப்ப இதுவும் வேணும்னு அவ தேடி பறிச்சிருக்கணும். எப்ப சின்ன பொண்ணு, உனக்கு எங்கனா கொட்டு சத்தம் கேக்குதா?
ஆமா பே, கேக்குது.
சரி, நீ இவ்வளோ சொல்றதுனால சரி அவளுக்கும் கொடுப்போம் வா.
எனக்கு அப்பத்துல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்குவே, ஆனா பக்கத்துலயே கேக்குது. ஆத்துக்குள்ள யாரு கொட்டடிச்சுக்கிட்டு அடப்பா?
அது ஏதோ பக்கத்தூர்ல அடிக்கிற கொட்டு சத்தமா இருக்கும்.
இல்ல பஜோனி, வாய்ப்பே இல்லை. இது பக்கத்தூர்ல எல்லாம் கேட்கல, இங்க பக்கத்துல கேக்குது.
ஆமா பை, எனக்கும் பக்கத்துல தான் கேக்குது. அது இந்த பக்கமா தான் கேக்குது. வேணா போய் பாப்போமா?
ஆமா, டவுட்டா இருந்தா போய் பார்த்துட்டே வந்துருவோம்.
சரி அப்ப வாங்க.
எப்ப சோனி, எனக்கு சொடுக்கு தக்காளி தாவே.
தாரேன் தாரேன் வா. சிங்கிலியா சிங்கிலியா சித்திரக்குள்ளி சிலுப்புறாளே. அண்ணா, அந்த மீன் வெந்திருக்குமா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணு, வெந்துரும். அண்ணா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துனா கருவி சாம்பலாயி போயிரும்ண்ணா. சரி, அப்போ ஒரு குச்சி எடுத்து அந்த மீனெல்லாம் தனியா பறக்கு பாப்போம். பறக்கிறவியா அண்ணே வரணுமா? ஆ, நானே மீன் எடுத்துறேனே. ஆ, அப்ப எடு எடு.
எல சதீஷு, ஜெகனு.
அட, இந்த காட்டுவாசிங்க தானா?
என்ன சின்ன பொண்ணு இந்த பக்கம்? ஏன் சதீஷ் எரும மாடு காட்டுவாசியாவே மாறிட்டியோ? வீட்ல சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இனிமே காட்டுல இப்படி மீனை சுட்டு தின்னுகிட்டு அலையலாம்னு முடிவு பண்ணிட்டியோ? குமாரி, வாயை உடைச்சிருவேன், நீ மட்டும் என்கிட்ட பேசாத, வாயை மூடிக்கிட்டு அமைதியா நின்று. என்ன சோனி, எப்படி இருக்கு இந்த கெட்டப்ல? சூப்பரா இருக்கேனா? ம், காட்டுவாசிக்கான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்குல, நல்லா இருக்கு. இப்படியே இருங்க, காட்டுலயே செட்டில் ஆயிருங்க, ஊர் பக்கம் வந்துடாதீங்க. என்ன சோனி இப்படி சொல்லிட்ட?
ஆமால, வேற என்ன, நல்லா கொட்டடிக்கிய இப்படியே ஊர் ஊரா கொட்டடிச்சுக்கிட்டு போங்களே, நல்லா இருக்கும்.
உங்க கூட ஒருத்தன் மிஸ் ஆகுறானே, அவன எங்க காணோம்? அவனா திடீர்னு வயித்த கலக்குதுன்னு சொல்லிட்டு ஆத்தங்கர பக்கம் தான் போனான். அந்த சைடு எங்கேயாவது போயிட்டு கழுவிட்டு வருவான். என்ன பூமாரி சீ ஈங்க? எல்லாரும் ஆத்துக்குள்ள அந்த தண்ணிக்குள்ளதான் குளிச்சுட்டு அடக்கிய துணி துவைக்கிய. அவன் அங்கதான் போய் இனிமே கால் கழுவிட்டு வருவான். சை, இனிமே நான் ஆத்து தண்ணிக்குள்ள இறங்கியே மாட்டேன்பா. என்ன பாப்பு மாதிரி இப்படி சொல்லிட்டா? நான்லாம் எத்தனை தடவை போயிட்டு அங்கதான் கால் கழுவி இருக்கேன் தெரியுமா? வீடு வரைக்கும் வரணும்னா என்ன சும்மா அப்படியேவா வர முடியும்? அதனால காலை கடனால முடிச்சிட்டு அப்படியே கழுவிட்டு அப்படியே வீட்டுக்கு வரதுதான் நாங்கள் வரலாம். சீ, பியாதியில போகணும்டா, ஆத்த நார் அடிச்சிட்டீலோ? இதெல்லாம் காலங்காலமா நடக்குதுதான், என்னமோ இப்பதான் தெரிய மாதிரி மினுக்குவா. போடி ஏல, வாடி போடின்னா பல்ல உடைச்சிருவேன் பாத்துக்க. சரி சரி, இடத்த காலி பண்ணுங்க, நாங்க அடுத்து மீனை சுட்டுட்டு சாப்பிட போறோம். வேற நீங்க நின்னு பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு வயித்து வலிக்கும். இல்ல மீன்லாம் சுட்டுட்டீங்களோ? ஆமா, எங்காலும் ஒரு ரவுண்டு மீனை சுட்டு எடுத்துட்டான். அடுத்து மீனை சுட்டு எடுத்து நாங்க சாப்பிடுவோம். நீங்க இடத்த காலி பண்ணுங்க. இல்ல இல்ல சதீஷ், எங்களுக்கும் கொஞ்சம் தாங்கல, நாக்கு ஊறுது. இப்பதான் எவ்வளவு ஒருத்தி ஆத்தங்கரையில கால் கழுவியதுக்கு சீ சீன்னாலுவே, இப்ப மீன் கேட்காளுவே. அந்த தண்ணியில தான் அந்த மீனும் கடந்துச்சு. பாத்துக்கங்க, மீன் வேணுமா வேண்டாமா? ஏம்மா எனக்கெல்லாம் மீன் வேண்டாப்பா.
இந்த தடவை கண்டிப்பா நம்ம அடிச்சிடலாம். நான் கமத்திட்டேன்ல சதீஷ், எனக்கு ஒன்றும் சேர்ற மாதிரி இல்லை, அதனால கமத்திட்டேன். கமத்திட்டியா? நல்லது, சந்தோஷம். அப்ப நான் இந்த முறை அடிச்சிருவேன்.
இல்ல உங்க ரெண்டு பேருக்கும் மனசாட்சி இருக்கால, நாங்களும் ரெண்டு பேரும் தோத்துக்கிட்டே இருக்கோமே, எங்களுக்காண்டி ஏதாவது கொஞ்சம் பாவம் பாப்போம்னு பாக்கலால.
<laughs> விளாட்டுன்னு வந்துட்டா பாவம்லாம் பார்க்க முடியாது. சஞ்சனா, நீ இந்த முறை ஜெயிக்கணும்னு தான் நான் கமத்திருக்கேன். கொண்டா உன் சீட்டை காட்டு, நான் உனக்கு சொல்லி தரேன்.
ஆ இப்படி சொல்லி சொல்லி தான் போன ஆட்டத்துல கழுதை விளையாடும் போது என்னை ஏமாத்தி ஏமாத்தி என்னைய கழுதையாக்குனிய. நான் உங்களை நம்பவே மாட்டேனே.
சரி சரி, இனிமே உன்னை ஏமாத்த மாட்டேன். ரம்மி தானே, ரம்மி உனக்கு நான் சூப்பரா சேர்த்து தரேன் பாரு.
ஒன்றும் தேவையில்ல, நானே பாத்துக்கிடுறேன். இல்ல ரெண்டு பேரும் எங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கியே, என்னமோ ஒரு ஃப்ராட் வேலை பண்ணி பண்ணி நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கியே.
<laughs> யாரு ஃப்ராட் வேலை பண்ணது? நாங்களா?
ஆமா நீங்க எல்லாம் தான்.
சரி சரி, நேர்மையா விளையாடினாலும் நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க. வேணும்னா என் சீட்டை நீ வச்சுக்க, உன் சீட்டை எனக்கு கொடு, வேணா பார்ப்போம். அந்த சீட்டு வந்தாலும் நான் அடிப்பேன், பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம். இந்தாங்க என் சீட்டை நீங்க பிடிங்க, உங்க சீட்டை நான் வச்சுக்கிட்டேன்.
ஆ அந்த அப்படி.
யாரை ஏமாத்த பாக்கி எந்தாங்க.
சஞ்சனா, உன் சீட்டையும் கொடு, நம்ம ரெண்டு பேரும் மாத்திக்கலாம்.
வேண்டாப்பா, ஜெயிச்சாலும் தோத்தாலும் நானே பாத்துக்கிட்டேன்.
இல்ல, அந்த முறை நான் உன்னையும் ஜெயிக்க வைக்கேன்.
உங்களாலே அந்த சீட்டில் விளையாட முடியாதுன்னு தானே நீங்க கவுத்திட்டியே. அந்த சீட்டை இப்போ எனக்கு தந்து என்னையும் மறுபடியும் கழுதையாக்க பாக்குறியா, அப்படிதானே?
இது கழுதை இல்ல சஞ்சு, இது ரம்மி.
மூஞ்சி போங்க, என்னைய சும்மா ஏமாத்தி ஏமாத்தி கழுதையாக்காதீங்க என்ன.
<laughs> தோத்துட்டேன்னா என்ன தெரியுமா, மறுபடியும் கழுது விளையாடும் போது எப்படி காத்துல ரெண்டையும் கை வச்சுக்கிட்டு தோப்பங்கரணம் போட்டியோ, நான் கழுதை நான் கழுதைன்னு தோப்பங்கரணம் போட்டியோ, அதே மாதிரி ரம்மி அடிக்கலனாலும் அந்த மூணு பேருமே நான் கழுதை நான் கழுதைன்னு சொல்லி மறுபடியும் தோப்பங்கரணம் போடணும்.
ஆ அதெல்லாம் கிடையாது, அது கழுதையில மட்டும்தான் ரூல்ஸ். ரம்மி அடிக்க அடிக்கைகளுக்கு மட்டும் பாயிண்ட் வேணா, பாயிண்ட் வேணா எழுதுவோம்.
பாயிண்ட்லாம் எழுதுனா நீங்க ரெண்டு பேரும் மூணாவது ஆட்டத்திலே வெளியே ஓடிடுவீங்க.
இரநூத்தம்பது தான் பாயிண்டா?
ஆமா, மூணு ஆட்டம் தான். நீங்க அவ்வளோ அவ்வளவும் எண்பதாக தான் இருக்கும், அந்தாலும் வெளியே போக வேண்டியதுதான். அப்படியே மூணு ஆட்டத்துல வெளியே போக கூடாதுன்னா அவ்வளோத்துக்கும் விளையாடாம விளையாடாம கவுத்திட்டு தான் உட்கார்ந்துருக்கணும். இருபது இருபதுன்னு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிடுவோம்.
மாப்பிள்ள பாயிண்ட்லாம் வேண்டாம், நம்ம சும்மா விளையாடுவோம். சரி, ஆரம்பிக்கலாமா சஞ்சனா?
அதான் நீங்க கமத்தியாச்சுல, என்ன என்ன ஆரம்பிக்காது, தூரம் வாங்க, நாங்க மூணு பேர் தான் விளையாட போறோம். நீங்க இப்ப இந்த ஆட்டத்திலே கிடையாது, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருங்க.
சரி கொண்டா, நான் உனக்கு சொல்லி தரேன்.
தூர போங்க, பக்கத்துல வந்து என்ன அடி வாங்குவீங்க.
சஞ்சு, நான் உனக்கு சொல்லி தரேன்.
ஒன்னும் தேவையில்ல, தூர போங்க. நீங்க என்கிட்ட பார்த்து பார்த்து நான் அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. உங்களெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
சரி லூசு, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
நான் நம்ப மாட்டேன், தூர போங்க.
மாப்பிள்ள விடு, அவளே விளையாடட்டும்.
எனக்கு எல்லாமே சரணத்தான் ஜாயின் பண்ணி வச்சிருக்காங்க. நான் அப்போ அந்த தடவை அடிச்சிருவேன் போல இருக்கே.
சஞ்சய் தானே நம்ப மாட்டேங்க பத்தியா? போ போ, இருக்கட்டும், பாத்துக்கிடியே.
பாருங்க பாருங்க, முத தூர போங்க நீங்க.
Great insert for me.
சரி, யாரதை எடுத்து எடுத்துட்டு போடணும்? சரண் நீ தானே?
ஆமா ஆமா, நான் தான் நான் தான்.
என்ன சரண்யா, உன் ஆசை நிறைவேறிச்சா? ஆமா சஞ்சனா, உங்க அண்ணா ரம்மி எல்லாம் சேர்த்து எனக்கு அப்படியே நல்ல சீட்டா இருந்ததுன்னு தந்திருக்காங்க தெரியுமா? இந்த தடவை கண்டிப்பா நான் தான் அடிப்பேன். ஏ கள்ளி, சொல்லவே இல்லை பத்தியா? உனக்கு சீட்டாட்டத்துல லக்கு தான் போ.
ஏ சரண்யா, நான் போட்டுட்டேன், நீ தான் எடுத்து கமத்து.
ஆ சரி.
என்ன அடியா? ஆமா, சரண்யா கமத்திட்டா.
என்ன ஆட்டம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள முடிஞ்சிருச்சு.
ஆமா, சரண் என்கிட்ட இருந்து சீட்டு மாத்தினாங்கல்ல, ஃபுல்லாவே சேர்த்தே வச்சிருந்தாங்க. அதனால தான் எனக்கு ஈஸியாயிருச்சு.
அப்ப சரணு தான் அடின்னு சொல்லு, நீ இல்ல. அவன் கார்டை தான் மாத்தி தந்திருக்கான், அவனோட கார்டு தானே அது. அப்ப அவன் தான் வின்னர் இந்த ரவுண்டுல.
ஐயா அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது. சரண்யா கையில இருக்கும்போது தானே சீட்டு அடிச்சிருக்கா, அவ தான் வின்னர்.
சரி சரி, அதை விடுங்க. சீட்டு அறுத்து யார் குலைக்கணும்? குலைச்சு போடுங்க. வேற யாரு? சஞ்சனா தான். போன ரவுண்டு நான் தான் போட்டேன்.
ஐயோ இப்போ குலைக்கணுமா? என் கையில இருந்து அவ்வளோ வலிக்கிட்டு வலிக்கிட்டு கீழே உள்ள எனக்கு குலைக்கே வராது. யாராவது குலைங்களாம். சஞ்சனா ப்ளீஸ், நான் எனக்காக குலைச்சிதாங்களா? நீங்க தான் அழகா குலைப்பிய.
ஆ, இதுக்கு மட்டும் சஞ்சனா வேணாம் என்ன? சஞ்சய் அத்தான்னு கூப்பிட்டுறாத, நான் குலைச்சு தர மாட்டேன். நீ சஞ்சய் அத்தான்னு கூப்பிட்டு நான் குலைச்சு தரேன்.
அடே இந்த பஞ்சாயத்து இன்னும் முடியலையாடா.
பாரு, அவ ஒரு கையாவது சொல்றாளான்னு.
சரி சஞ்சய் அத்தா, எனக்கு சீட்டு கட்ட குலைச்சி தாரீங்களா?
ஆ சரி, எடுத்துதான். எதுக்கு திரும்ப இப்ப களைச்சு தரேன்னு? சரண்யாக்கு சரண் ஹெல்ப் பண்றாம்ல, அதே மாதிரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான்.
ஐயா மூஞ்சி, ஐயா வாயை மூடிட்டு ஒழுங்கா குலைச்சி போடுங்க.
உங்க எல்லார விடையும் நான் தான் பெரியவன், எனக்கு ஒரு மரியாதையே கிடையாது.
டே அப்பா மரியாதையா அப்படி என்ன பண்ணணும் சாருக்கு?
தா கொஞ்சம் இந்த காலை பிடிச்சு விடு பார்ப்போம்.
ஆ ஆசைதான், நல்லா அழகியல. நானும் ஒன்றும் காலை பிடிச்சி விட மாட்டேனே.
நான் உனக்காக சீட்டு குலைச்சு தரேன்ல, எனக்கு கொஞ்சம் இந்த காலை பிடிச்சு விடா, வலிக்குது.
ம் அதுக்கு வேற யாரையாவது பாருங்க.
ஐயா, ரெண்டு பேரும் சண்டை போடாம சீக்கிரமா சீட்டை குலைச்சு போடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு விளையாடிட்டு போய் சாப்பிட போவோம்.
ஆமா சீக்கிரம் சீக்கிரம். என்ன சின்ன பொண்ணு ஆத்து தண்ணியில குளிக்கலையா?
இவனு அங்கன தான் குண்டி கழுவுவேன் இங்கன தான் குண்டி கழுவுவேன்னு சொன்னதுலே எனக்கு ஆற்று தண்ணியில் கை வைக்க கால் வைக்க கூட தோணலை.
ஆமாப்பா சின்ன பொண்ணு, எனக்கும் தான். எல்லாம் வந்துட்டீங்களா? இவ்வளவு நேரம் எங்களா போனீங்க? நான் இவ்வளவு நேரம் துணியெல்லாம் அலசதுக்காக வருவீன்னு பார்த்தா ஆளையே காணோம். இந்த அங்கனதாமா நின்னா மூஞ்சிக்கு பவுடர் மாதிரி அரைச்சி பூசலாம்னு சொல்லி ஆவாரம் பூ பறிக்க போனோம். அப்படியா? சரி, நான் தான் துணியெல்லாம் அலசி போட்டுட்டேன், காய போட்டுட்டேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல அடிக்க வெயிலுக்கு காஞ்சிரும். வந்து ஆத்துல தண்ணியில குளிக்கணும்னா வந்து குளிச்சுக்கிடுங்களா, அப்புறம் காஞ்சதை எடுத்துக்கிட்டு போவோம். ஐயோ அம்மா, நானும் ஆத்து தண்ணியில குளிக்கலப்பா, நீங்கள் வெளியே குளிங்க. ஏழா ஆத்து தண்ணியில குளிக்கேன் குளிக்கேம்பியே, இப்போ என்னென்ன குளிக்காண்டங்கியே? எல்லாம் ஒரு காரணமாதான். பூமாரி இவ்வளவு நேரம் எங்க நின்னா? ஆளை காணோன்னு தேடிக்கிட்டே இருந்தேன். அது ஒண்ணும் இல்லம்மா, சதீஷ்லாம் அந்த பக்கம் கொட்டை அடிச்சுக்கிட்டு மீன் சுட்டு தின்னுக்கிட்டு அலையான் காட்டுவாசிகனங்க. அதான் அவங்கிட்ட தான் அங்க நின்னு பேசிட்டு நின்னோம். அவன் எங்கதான் நிக்கானா? அவனை கூப்பிட்டியா இல்லையா? அவனா வர்ற மாதிரி இல்ல, வீட்டுல சாப்பிட மாட்டானா, அதனால இங்கனே ஆத்துக்குள்ளே மீன் சுட்டு தின்னுட்டு இங்கனே காட்டுவாசி மாதிரி கிடக்க போறானா, இனிமே வீட்டுக்கே வர மாட்டானா. அப்படியா? வராண்டான்னு சொல்லு. இப்படிங்கனே காட்டுக்குள்ளேயே கிடக்கட்டும், வீட்டுக்கு வராண்டான். ஒரு பிரயோஜனமும் இல்லாத பையன் என்னத்துக்கு சொல் பேச்சு கேட்காத பையன். எக்க வாங்க, நம்ம போய் எங்க போய் தண்ணியில நல்லா முங்கி குளிச்சுட்டு வருவோம். ஆ வா சரசு.
சீ, இந்த தண்ணிலேயே அம்மா முங்கி முங்கி குளிக்க போறா. வீட்டுக்கு வந்ததும் நல்ல குடம் தண்ணியில் உப்பு குடம் உப்பு தண்ணியாவது ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து அவ தலைவலியே ஊற்றிடணும்.
ஆமாவே.
இப்ப சோனி, நான் சொட்டுக்கு தகவல் தாரே நல்லவ தாவே. ம், தரமண்டை.
சந்தியா, இதை சாப்பிடு, இது சூப்பரா இருக்கும். இந்தா என்கிட்ட நல்லா பழுத்த மஞ்சள் கலரா இருக்கு, பழுத்த பச்சை கலர் பழமும் இருக்கு, சூப்பரா இருக்கும்.
பாத்தியாப்ப பார்க்கறதுக்கு என்ன அழகா முத்து மாதிரியே இருக்கு.
அம்மா தின்னு பாரு, நல்லா இனிச்சு கிடக்கு. இது புளிக்கே இல்ல.
என்னாச்சு நமக்கு போனே எடுக்க மாட்டேங்க. போனை பார்த்துட்டும் திருப்பி கூப்பிடுவான்னு பார்த்தா கூப்பிடையும் மாட்டேங்காளே. எது நம்ம மேல கோபமா இருப்பாளோ? சரி, எதுக்கோ மறுபடியும் போட்டு பார்ப்போம். இந்த முறை எடுக்கலாம் இல்லையான்னு. எடுக்கலைன்னா நாளைக்கு வீட்டுக்கே போய் பாத்திர வேண்டியது தான்.
இல்ல என்னைய நல்லா ஏமாத்திட்டியல்ல.
என்னது ஏழையா? மரியாதை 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 ரொம்ப முக்கியம்.
உங்களுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது, போங்களே.
சரி சரி, கோவப்படாத சஞ்சனா, கீழே இறங்கு. என்னது கீழே இறங்குறதா? வாய்ப்பே கிடையாது. தோப்பகரணம் பத்து தோப்பகரணம் போடணும். நான் கழுதை நான் கழுதைன்னு போடு.
ஆ நானும் போட மாட்டேன், நான் கீழே இறங்க போறேன்.
இப்ப மட்டும் நீ கீழே இறங்கணும்னு வையா, ரெண்டு குடுமியையும் கட் பண்ணி விட்டுருவேன் பத்துக்க. ஒழுங்கு மரியாதையா அதுல நின்று தோப்பகரணம் போடுற நீ. நீ தானே இந்த விளையாட்டு விளையாடுவோன்னு சொன்ன, ரம்மி போர் அடிக்குதுன்னு. அப்புறம் என்ன இப்ப தோப்பகரணம் போடு.
இல்ல சஞ்சய் பாவல சஞ்சனா விடல. பாரு சரண்யா உங்க அண்ணன் எப்படி பண்றாங்கன்னு.
சரண்யா அங்க பாரு, நீலாம் இவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. இவ எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா?
என்ன என்ன எப்படிப்பட்ட ஆளு? நான் ஒழுங்கா தான் விளையாடுனேன், உங்களை மாதிரி ஒன்னும் ஏமாத்தி விளையாடல. என்னன்னா நீங்க பண்ணைய கடையில அவ்வளவு கடையை ஒளிச்சு ஒளிச்சு வச்சது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியலோ? நான் பார்த்தேன், நீங்க பண்ணைய கடை அடுக்கிற சாக்குல உங்க சீட்டெல்லாம் அதுக்குள்ள போட்டு போட்டு ஒளிச்சு வச்சிட்டீங்க. அதனாலதான் நீங்க ஜெயிச்சிய. என்னைய வேணும்னே கழுதையாக்கிட்டீங்க. நான் இல்லைன்னா ஜெயிச்சிருப்பேன் தெரியுமா?
ஆ கிழிச்சிருப்ப. சரி பாவமே நமக்கு சீட்டு முடிஞ்சிட்டேன்னு உனக்கு விளையாடி தரலான்னு ஹெல்ப் பண்ண வந்தா கடைசியில நான் என்னாலதான் நீ தோத்தன்ற மாதிரி சொல்றியோ? இதெல்லாம் சரிப்பட்டு வராது பத்துக்க. அதே போல நான் பண்ணை கடலாம் என் கடலாம் மறைச்சு வைக்கல, நான் நேர்மையா தான் விளையாடுனேன். சும்மா என் மேல பழியப்படாத குடுமி, அப்புறம் அவ்வளவுதான் பத்துக்க.
போங்க, எல்லாரும் என்னையும் ஏமாத்துறீங்க. இனிமே நான் உங்க கூட விளையாட்டுக்கே வர மாட்டேன் பேரு.
வராத இனிமே தயவு செய்து எங்க கூட விளையாட வராத. அப்படியே வந்தேன்னு வையன் உன்னையும் விளையாட்டுக்கு நாங்க சேர்க்கையும் மாட்டோம்.
என்ன பாருல, இந்த எப்படி வெறுப்பேத்தியா என்னைய.
சரி சரி அழாத, சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்றேன். இறங்கு இறங்கு இறங்கி வா. ஆஹா மேல இருந்து கீழே இறங்குனேன்னு வையன் தூக்கி மாடியில இருந்து வெளியே தூக்கி போட்டுருவேன் பாத்துக்க.
நான் பாருல எப்படி சொல்லியாவன்னு.
சும்மா வந்துட்டு விளையாடுறவளா?
இல்ல இவ செஞ்சாலும் செய்வாவ, பனைமரம் மாதிரி வளர்ந்துருக்கவளா. இவ எப்படி நின்னு தூக்கி எரிஞ்சாலும் எரிஞ்சிருவாவ. இல்ல சஞ்சய் சும்மா இல்ல, அவளை வெறுப்பேத்தாத. வேற அலையே ஆரம்பிச்சிட்டா.
எல்லாம் கல்லடுவ முதல்ல கண்ணீர், இதெல்லாம் நம்பாத.
போங்க, இனிமே நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஆ நீ பேசாண்டா. இப்ப மட்டும் அப்படியே முழு முழுன்னு அப்படியே சஞ்சய்தான் சஞ்சய்தான்னு பேசிக்கிட்டே இருக்க பெரிய என்கிட்ட சண்டை தானே போட்டுக்கிட்டு இருக்கா. போ போ
இருங்க, எங்க அம்மாட்ட போய் நான் சொல்றேன்.
போ போய் சொல்லு. உங்க அம்மாட்ட சொன்னா நாங்க என்ன பயந்துருவோமோ? போறதுக்கு முன்னாடி பத்து தோப்பகாரணம் போட்டுட்டு போ, இல்லைன்னா போக விட மாட்டேம்மா.
இல்ல சும்மா இருல சஞ்சய், அவளை பாரு எப்படி அழியான்னு. சஞ்சனா அழாத, அவன் ஒரு லூஸ் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருப்பான், நீ கீழே இறங்கு. ம்
இங்க பாரு, இப்ப மட்டும் நீ கீழே இறங்குனு வையி, தூக்கி வெளியே போட்டுருவேன் குடுமி.
பாரு பை எப்படி சொல்லி அவன்னு. அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான், நீ அத்தையை கூப்பிடு, அத்தை வந்தவனா பயந்துருவான். ம் எம்மா இங்க பாரு அந்த சஞ்சய் என்னன்னா.
ஏ வாண்டு, இங்க பாரு, சும்மா அத்தையை கூட்டாலாம் நான் பயந்துருவேன்னு நினைக்காத. ஒழுங்கு மரியாதையா தோப்பகாரணம் போடுறியா இல்லையா?
ம் தோப்பக்காரனம் போட மாட்டேன் போங்க.
இல்ல பாவல பாரு சஞ்சனா எப்படி அழுறான்னு. ஐயா இங்க பாரு, உன் தங்கச்சிக்கு பாவலாம் பார்க்க முடியாது. ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், தோப்பகாரணம் போட்டே ஆகணும். அப்ப நீ தானே தோப்பகாரணம் போடணும். அவளே ஜெயிச்சிருந்தா கூட ஜெயிச்சிருப்பா. அவ சீட்டை வாங்கி நான் விளையாடி தரேன்ட்டு நீ தான் சொல்லி தரேன்னு சொல்லி தரேன்னு கடைசியில அவளை தோக்க வச்சது. என்ன அண்ணங்காரன் தங்கச்சிக்கு சப்போர்ட்டா? இதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. இரு, இப்ப என்ன பண்றேன்னு பாரு உங்க தங்கச்சிய. ஏ வாண்டு, இப்ப தோப்பகாரணம் போட போறியா இல்லையா?
ம் போட மாட்டேன் போங்க.
இரு, அப்போ உன்கிட்ட பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
இல்ல சஞ்சய் அவளை இறக்கி விடல.
இங்க பாரு சரண்யா, தேவையில்லாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. நேரா கொண்டு போய் இவளை தண்ணி தொட்டில வச்சு முக்க போறேன் விரிப்போம்.
ஆ சும்மா இருங்க சஞ்சய், நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
சொல்லு சொல்லு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாரு, உன்னையே மாடியில இருந்து தூக்கி வெளியே தான் எரியலான்னு பார்த்தேன். இப்ப தண்ணி தொட்டிக்குள்ளதான் இருந்து முக்குறேன்னு சொல்லியிருக்கேன். நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வையி, தூக்கி வெளியே எரிஞ்சிருவேன் பத்துக்க.
இல்ல சஞ்சய் அவளை விடல. அம்மா இங்க பாரு அந்த சஞ்சய் அண்ணாவே.
உங்க அம்மா வந்தாலும் சரி, ஆட்டுக்குட்டி வந்தாலும் சரி, நான் உன்னையும் இன்னைக்கு தண்ணிக்குள்ள போட்டு முக்குறது முக்குறது தான்.
இல்ல நில்லுல சஞ்சய்.
என்ன இவன் பைத்தியக்காரி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்? இல்ல மாப்பிள்ள நில்லு.
எம்மா
ம், அவ்வளவுதான், சோழி முடிஞ்சுது.
இல்ல சஞ்சய் கிறுக்கா, ஏன் இப்படி பண்ணுனா? அவளை கொண்டு வந்து இங்க தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுட்டேன். பாருங்க சஞ்சய், நான் உங்களை எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுக்கேன்.
இல்ல வாண்டு, உனக்கு சொல்ல போனா நான் நல்லதுதான் பண்ணியிருக்கேன். அடிக்க வெயிலுக்கு வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. இந்த தண்ணிக்குள்ள ஸ்விம்மிங் பூலுக்குள்ள நீச்சல் அடிக்கும் மாதிரி நல்லா இந்த டப்புக்குள்ள கடந்து அடி. உங்க வீட்டுல அதுக்கு தானே உனக்கு வாங்கி தந்திருக்காவ.
இது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்காக எங்க அப்பா வாங்கி தந்தது.
சரி, சின்ன பிள்ளையில வாங்கி தந்தாலும் உனக்கு தானே வாங்கி தந்தாவ. இப்ப என்ன இதுல நீச்சல் அடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கா என்ன? நீ பாட்டுக்கு நீச்சல் அடி, யாரு கேப்பா?
மூஞ்ச பாருங்க, இப்ப நான் உங்ககிட்ட கேட்டேனோ?
நீ தோப்பகாரணம் போட சொன்னா போடல, அதனாலதான் கொண்டு வந்து இங்க கொண்டு போட்டேன். நீ ஒழுங்கா தோப்பகாரணம் போட்டிருந்தா உன்னைய நான் அங்கேயே விட்டுருப்பேன். அப்பல நான் அப்பயே சொன்னேன் அவளை விட்டுருன்னு. இப்ப தேவையா பாரு, ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா. எங்க அப்பா வேற நேரம் வேற ஆச்சு. அவ வேற ஒண்ணுக்கு ரெண்டா எங்க அப்பாட்ட சொல்லி கொடுத்தான்னு வையி, உன்னைய தான் சத்தம் போடுவாவே எங்க அப்பா. அட நம்ம மாமா தானே, நான் பாத்துக்கிட்டேன் விடு.
ஆ நான் எங்க அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன் பாருங்க.
சொல்லிக்கடி வாண்டு போடி.
அம்மா பாரு அந்த சஞ்சய் அண்ணாவே. சஞ்சனா அழாத நில்லு, நானும் வரேன். ஆ
சரண்யா,
ஒரு கோடி உந்தன் உயிர் தேடி வந்தது. உன் வார்த்தை தேடி வார்த்தது.
சரண்யா ஒண்ணும் இல்ல.
ஆ ஆ ஒண்ணும் இல்ல சரணத்தா, thanks தான். சிச்சோ எனக்கு வெக்க வெக்கமா வருதே. ஐயோ பெருமானே, நான் என்ன செய்வேனோ?
என்ன இந்த பிள்ளை அடிக்கடி லைலா மாதிரி கண்ணை சுருக்கி சுருக்கி நம்மளை பார்த்து சிரிச்சுட்டு போகுது. இது எங்க போய் முடிய போகுதோ தெரியலையே.
யார் அது வேலை செய்ய விடாம போன் அடிச்சுக்கிட்டே கிடக்குது? கண்ட கண்ட நம்பர்ல இருந்து போன் வருது. இந்த மனசு வேற எந்த போனும் அப்படி நம்பர்ல வந்தா எடுக்காதங்காரு. நான் என்னத்தை செய்ய? இந்த பயட்டையும் சொன்னாலும் கேட்காண்டீங்க. எடுத்து யாரு என்னன்னு கேளுனாலும். அட சாரு தான் போட்டிருக்கா. ஆ சொல்லு சாரு. ஆ அண்ணி, நான் இந்த பிள்ளைகளுக்கு போனை போட்டு போட்டு பார்க்க இந்த ரெண்டு பிள்ளைகளும் போனே எடுக்காண்டங்கு. என்ன பண்ணிட்டு கிடக்குவ நீ? ஆ நல்லா இருக்காவ சாரு. அப்புறம் ரெண்டு பிள்ளைகளுக்கும் போனை போட்டு பார்த்துட்டு தான் அப்புறம் எனக்கு போட்டுட்டு நடந்தியோ? ஆமா நீ.
எம்மா அங்க பாருவே.
என்னடா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேம்ல, என்னாச்ச நீ? நீ என்னத்துக்குலாம் இப்ப தண்ணியை மேல ஊத்திட்டு வந்து நிக்கா?
நான் ஒன்னும் தண்ணியை மேல ஊத்தல. சஞ்சய் என்னதான் என்னைய தூக்கி கொண்டு போய் அந்த ஸ்விம்மிங் பூல் டப்பு இருக்குல்ல அதுக்குள்ள தூக்கி போட்டுட்டாவ.
இந்த சஞ்சய் பையன் இங்க தான் அவகிட்ட வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா அங்கேயும் போய் வம்பு வளர்த்துக்கிட்டா இருக்கான். சஞ்சய் தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுட்டானா? நீ என்ன பண்ணுன அப்போ? நீ ஏதோ வேண்டாத வேலை பண்ணியிருப்ப, அதான் அவன் எப்படி செஞ்சிருப்பான். போங்க போய் துணியை மாத்து. தொப்பக்கட்டையே நினைச்சுக்கிட்டு அப்படியே வீடு முழுக்க நடந்துகிட்டு இருக்காத, வேற வலிக்கு உளுந்து கிடப்பா நீ தான்.
போ மணி முத அவையில என்ன ஏதுன்னு கேளு. நான் அம்மா கிட்ட சொல்லி கொடுப்பேன்னா சொல்லிக்க சொல்லிக்கங்க அவ.
நீ பண்ணிய அட்டுழியெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. போ போய் ஒழுங்கா போய் துணியை மாத்து.
நமக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாவ. இரு அப்பா வரட்டும், அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிடுறேன்.
போ போ போய் முத துணியை மாத்து, காய்ச்ச கீச்ச பிடிச்சிக்க போகுது.
ஆ அடிக்க வெயிலுக்கு காய்ச்சல் அடிக்கும் காய்ச்ச. போ நான் மறுபடியும் தண்ணிக்குள்ளே விளையாட போறேன்.
என்னமும் பண்ணி தொலை, போ இடத்த காலி பண்ணு.
ஏ வாண்டு, என்ன உங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துட்டியா?
தூர வாங்க.
அண்ணி என்னாச்சுங்க, எதுவும் பிரச்சனையா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாரு. அவிய ரெண்டு பேரும் எப்பயும் இப்படி சண்டை போடியது தானே, அதெல்லாம் நம்ம கண்டுக்கிடப்படாது. சரி சொல்லு சாரு, என்ன விஷயமா ஃபோன் பண்ணா? பிள்ளைகிட்ட வேணா போனை கொடுக்கட்டுமா, பேசுறியா? இந்தா சஞ்சய் வாரான்.
என்னத்த என்ன சொன்னா உங்க பொண்ணு?
இல்லை நீ, நான் அவன்கிட்ட அப்புறம் பேசிக்கிடியே. நான் இப்போ வேற உங்ககிட்ட தான் பேசுறதுக்கு கூப்பிட்டேன். தயா உங்க அம்மா தான் பேசியா, பேசுறியா?
எங்க அம்மாவா? எங்க அம்மா கூப்பிடுறதா இருந்தா எங்க பொண்ணுக்கு தானே கூப்பிடுவாங்க, உங்களுக்கு போட்டு எங்க கிட்ட பேசுறாங்களா? இந்த அளவுக்கு எங்க அம்மா பிஸி ஆயிட்டாங்களோ? சரி கொண்டாங்க பாப்போம்.
இல்லையா, உங்க அம்மா ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்காவ, நீங்கள் தான் எடுக்கலன்னா தான் எனக்கு மறுபடியும் கூப்பிட்டா. நீ பேசு பேசு, உங்க அம்மாட்ட பேசு.
ஓ அப்படியா, சைத்த. ஆ சொல்லுமா.
உன்கிட்ட போனை தந்துட்டாவளோ? சரி எல்லாம் என்ன பண்றீங்க? போனை போட்டா எடுக்க முடியல. உனக்கு போட்டு பார்த்தேன், சரண்யாக்கும் போட்டு பார்த்தேன், ரெண்டு பேரும் எடுக்கலன்னு தான் உங்க அத்தைக்கு போட்டேன்.
ஆ நாங்களாம் விளையாடிக்கிட்டு இருந்தோம்மா, அதான் கவனிக்கல.
உங்க அத்தை வீட்டில் இருந்ததை என்னைய தேடவே இல்லை. ஒரு போனை போட்டு அம்மா என்ன பண்ணியா ஏது பண்ணியா பாட்டி என்ன பண்ணியாவன்னா ஒரு வார்த்தை கேட்கல.
அம்மா கொஞ்சம் விளையாட்டு பிஸியில இருந்துட்டோமா, சொல்லுங்க.
இல்லை சஞ்சய், நாளைக்கு சென்னைக்கு கிளம்ப வேண்டியிருக்குது பத்துக்க, ஒரு கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்கு. நீங்களும் ரெண்டு பேரும் வாரியலா இல்லை அத்தை வீட்டில் அங்கேயே இருக்கீங்களா?
சென்னைக்கா?
ஆமால, உங்க அப்பாக்கு பெரியம்மா மோளுக்கு ஏதோ ஃபங்க்ஷனா, அதனால ருக்காச்சி கண்டிப்பா போகணுங்காவ. அதனால அவ்வளோ போயிட்டு வந்துருவோமா?
ஆ சரிம்மா. இப்போ நாங்க கிளம்பி வீட்டுக்கு வரணுமா?
இல்லை இல்லை வேண்டாம், அங்கே உடம்புல வந்து தானே பஸ் ஏறணும் சென்னைக்கு. அதனால நீங்கள் அங்கேயே இருங்க, வரும்போது துணிமணியெல்லாம் நான் எடுத்து வச்சு கொண்டாரேன், அப்படியே கிளம்பிடலாம்.
ஆ சரிம்மா.
சரி நீ சரண்யா கிட்ட சொல்லிடு, இப்போ போன அத்தை கிட்ட கூட நான் அத்தை கிட்ட பேசிக்கிட்டேன்.
ஆ சரிம்மா. தங்கத்தை அம்மா பேசணுமா உங்ககிட்ட?
என்னாச்சியா, எதுவும் பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை, தனிங்க பேசுங்க.
ஆ சொல்லு சாரு, என்னாச்சு? பிள்ளைகள எதுவும் கிளம்ப சொன்ன போல இருந்தது. இல்லை நீ சென்னை வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு பார்த்துக்கிடுங்க. எங்கள் வீட்டுக்காரர்களுக்கு பெரியம்மா மோளுக்கு கல்யாணமா, அதுக்கு போகணுன்ட்டாவ. அப்படியா? நானும் என்னடா பிள்ளைகளுக்கு லீவ் இருக்கா திடீர்னு கிளம்பணுங்கிறது வேலை என்னாச்சு ஏதாச்சும் நினச்சிட்டேன். இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதுக்கு தான் நீங்கள் வரியலா இல்லை அத்தை வீட்டில் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டேன். அவன் வாரேங்க. அப்படியா?
சரி வாரன்ற பிள்ளையில விட்டுட்டு போக முடியாதுல்ல. சரி அப்போ நான் கையோட ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போயிடலான்னு தான். சரி அப்போ அங்கேயே இருங்க, நான் துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அங்கே நான் வண்டி ஏற வரும்போது கூப்பிடியேன் அப்படின்னு இருக்கேன். அதனால பிள்ளைகள் ரெண்டு பேரும் அது வரைக்கும் அங்கே இருக்கட்டும் நீ. ஆ சரி சாரு. ஆ சரி அண்ணி, அது சொல்ல தான் கூப்பிட்டேன். ஆ சரி. அப்போ என்ன மருமவளே, என்னமோ திருட்டு பூனை பாலை குடிச்சிட்டு வந்து நிற்க மாதிரி அது பாட்டுக்கு வந்து நிற்க. துணியெல்லாம் காய போட்டு எடுத்துட்டு வந்துட்டியா ஆத்துக்கு போய்?
அதுலதான் அத்தை ஒரு பிரச்சனை ஆகி போச்சு.
என்னடா என்ன பிரச்சனை?
அது வந்து எப்படி என் வாயால சொல்லுவேன் அத்தை.
எல்லாம் என்னாச்சு சொல்லு. இதுக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரன் வாயா கடன் வாங்கிட்டு வந்து பேச முடியும்? உன் வாயில தானே சொல்ல முடியும். சொல்லி தொலை, என்னாச்சு?
அது வந்து அத்தை, உங்க துணி துவைக்கலான்னு ஆத்துக்கு எடுத்துட்டு போயிருந்தோம்ல.
ஆமா.
அந்த துணி ஆத்துல அடிச்சிட்டு போயிருச்சு அத்தை.
என்னது ஆத்துல என் துணியெல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சா?
ஆமாங்க அத்தை, எவ்வளவோ முயற்சி பண்ணேன் அத்தை துணியை காப்பாத்த, ஆனா என்னால முடியல அத்தை. ஆத்தோட போயிருச்சு துணி.
ம், இவளும் ஆத்தோட இருந்தாலும் போயிருக்க வேண்டியதானே, என்னத்துக்கு வந்தா?
என்னத்த?
ஆ அது ஒன்றும் இல்லை மருமவள. சரி ஆத்தோட துணி போனா போகுது, துணி தானே, உனக்கு ஒன்றும் இல்லையே?
ஆ எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லத்த, துணி தான் போச்சேன்னு எனக்கு ஒரே வருத்தமா போச்சு.
சரி விடு மருமவள, ஏன் அதையே நினைச்சிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா?
என்ன அந்த கிழவி உண்மையிலே தெரிஞ்சிருச்சா? சரி பரவாயில்ல, போனா போகுது, சேலை தானேங்குது. ஒருவேளை நம்ம தான் இதை தப்பா நினைச்சுக்கிட்டோமோ? பரவாயில்லையே, இது கூட நல்லா தான் இருக்கு.
என்ன மருமவளை யோசிச்சுக்கிட்டு இருக்கா? சேலையை பற்றியே என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ? பழைய சேலை தான் மக்களே, அதை நான் கிழிஞ்சு போய் அதை தச்சு போட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமே என் மோகிட்ட புது சேலை வாங்கி கேட்கலாம்ல?
அதானே பார்த்தேன், இதுக்கு என்ன இவ்வளவு பெருந்தன்மையா நினைச்சிட்டேன். இனிமே மோங்கிட்ட சொல்லி புது சேலை மறுபடியும் வாங்கலான்னு தான் இது திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. ம் பார்த்துக்கிட்டேன். ஆ சரித்த, நீங்க சொன்ன மாதிரி துணி எடுத்துடலாம். கொஞ்சம் பொறுங்க, ஆடி பிறக்கட்டானே. ஆடியில ஆடி தள்ளுபடியில நிறைய சேலை எடுப்போம்.
என்னது ஆடி தள்ளுபடியில துணி எடுத்து தராவளா? ஆடி பிறக்க இன்னும் எத்தனை மாசம் கிடக்கு? ஆடியில துணி எடுக்காவலாம். ஆடி கழிவுல நீ துணி எடு, நான் என் மோகிட்ட சொல்லி நல்ல துணியை எடுத்து போடியேன். துணி அதை ஊச்சி தாரேன்னு ஆத்துக்கு துணி எடுத்துட்டு போய் கிழிச்சு நார் நாரா எங்க தூக்கி போட்டு வந்தாலும் தெரியல. ஆத்துல தண்ணி துணி அடிச்சுட்டு போயிட்டுன்னு வந்து கதை சொல்லியா? இந்த கதையெல்லாம் நான் நம்பணுமோ? இந்த கதையெல்லாம் எங்கேயாவது புயல் காத்துல உட்கார்ந்து எவ்வளவு பொறி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பா கேனச்சி, அவகிட்ட போய் சொல்லு.